Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஒரு காரசாரமான அருமையான கடாய் கறி சோறு செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கோம். இது மட்டன் யூஸ் பண்ணியும் செய்யலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கறி சோறு செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து அரை மணி நேரம் வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலா சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா நீளமாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். சிக்கன் நல்லா வதங்கணும். இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும். இப்போது தக்காளி பழம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீராத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கேன். சிக்கன் மேரினேட் பண்ணும்போதும் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வேக விடணும். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். இப்போது சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் நல்லா வற்றி வந்திருக்கு. தண்ணி இன்னும் நல்லா வற்றணும். இந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச 2 பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடணும்.
இப்போது ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை வடிச்சிட்டு ஃபேனில் ஆற வச்சிட்டிங்கன்னா அதனால் உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மல்லி இலையை தூவிட்டு நல்லா கலந்து விடணும். இப்போது அருமையான கடாய் கறி சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.